80ஸ்ல இருந்து இப்ப வரைக்குமே பிரபலமான ஒரு நடிகையா வலம் வந்துட்டு இருக்க ஒரு நடிகை இப்போ ஓபனா ஒரு சில விஷயங்களை பேசியிருக்காங்க. அதுவும் அவங்களோட ரெண்டாவது திருமணத்தை பத்தி. அதை பத்தி இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். தமிழ் இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் இப்ப காலகட்டத்துல இருக்க ஹீரோயினி ஒரு பக்கம் இருந்தாலும் 80s காலத்துல கலக்கிட்டு வந்த நடிகைகள் பல பேர் இருக்காங்க. அதுல பல பேர் சூப்பராவே நடிப்பாங்க. அவங்களோட டேலண்ட்லாம் பார்க்கும் பொழுது வாயை பொளந்துட்டு பாக்குற மாதிரி தான் இருக்கும். ஆனா என்ன, ஒரு சில பேர் சினிமா இண்டஸ்ட்ரியில இருந்து எங்க போனாங்க அப்படின்னே தெரியல. அப்படிப்பட்ட நல்ல நடிகை அப்படின்னு பெயர் எடுத்து இன்னைக்கு நடிப்புக்காக நிறைய தேசிய விருதுகள் பெற்று இப்போ நிறைய வாய்ப்புகள் இல்ல அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்க ஒரு நடிகை யார் தெரியுமா? நம்ம sukanya அவர்கள் தான். இப்போ அவங்க ரீசெண்டா ஒரு சில விஷயங்களை பகிர்ந்திருக்காங்க. சின்னத்திரை பக்கம் கொஞ்ச நாளா இருந்துட்டு இருந்தேன், நிறைய ஆங்கரிங்கும் பண்ணி சூப்பராவே வளம் வந்துட்டு இருந்தேன். இந்த நிலையில என்கிட்ட நிறைய பேர் வந்து நீங்க ஏன் ரெண்டாவது திருமணம் பண்ணிக்கல அப்படின்னு சொல்லி கேள்வியெல்லாம் கேட்பாங்க. அதுக்கு நான் என்ன சொன்னேன்னா, திருமணம் வாழ்க்கையில ஒரு முறை தான், ரொம்ப முக்கியமான விஷயம்லாம் இது கிடையாது. கல்யாணத்தை தாண்டி நம்மள சுத்தி பார்க்க நிறைய விஷயங்கள் இருக்கு அப்படின்னு இவங்க ஓப்பனா பேசியிருக்க இந்த ஒரு விஷயம் சோசியல் மீடியால பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு. சினிமா இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் இந்த கல்யாணம் அப்படிங்கிறது ரொம்ப காமன். ஒருத்தங்களை பிடிக்கலைன்னா மறுமணம் செஞ்சுட்டு போய்கிட்டு இருக்க இந்த காலகட்டத்துல இல்லப்பா திருமணம் எல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்ல, திறமைதான் முக்கியம்னு ஓப்பனா பேசியிருக்க sukanya பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கறத மறக்காம நம்ம comment செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.